விருதுநகரில் மின்சார ஸ்கூட்டரில் பதுங்கிய சாரை பாம்பு தீயணைப்புத் துறையினர் லாவகமாக மீட்டனர். விருதுநகர் பேராசிரியர் காலனி வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த மின்சார ஸ்கூட்டரின் உள்ளே சாரை பாம்பு ஒன்று சுருண்டு பதுங்கியிருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை பேராசிரியர் காலனியைச் சேர்ந்த ஒருவர் தனது மின்சார ஸ்கூட்டரை எடுக்கச் சென்றபோது சாரை பாம்பு ஒன்று வெளியே எட்டி பார்த்துள்ளது. பின்பு அது மின்சார ஸ்கூட்டரின் முன்பகுதிக்குள் சென்று மறைந்து கொண்டது. அவர் உடனடியாக விருதுநகர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் நிலைய அலுவலர் திரு காசி தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் ராகுல் விக்னேஷ், சிம்பொனி ராஜா, ஆதிகுருசாமி மற்றும் சங்கர் கணேஷ் ஆகியோர் அடங்கிய குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்புத் துறையினர் மிகுந்த திறமையாக ஸ்கூட்டரின் உள்ளே பதுங்கியிருந்த சுமார் 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பை பத்திரமாக பிடித்தனர். பிடிப்பட்ட சாரை பாம்பு பின்னர் பாதுகாப்பாக வனப்பகுதியில் கொண்டு சென்று விடப்பட்டது. தீயணைப்புத் துறையினரின் இந்த துரிதமான மற்றும் திறமையான செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர். வெப்பம் காரணமாக இதுபோன்ற ஊர்வனங்கள் குளிர்ச்சியான இடங்களை தேடி வாகனங்களுக்குள் பதுங்கிக் கொள்ள வாய்ப்பு உள்ளதால் பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை எடுக்கும் முன் கவனமாக இருக்குமாறு தீயணைப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
அந்த ஸ்க்ரூ அதிலே மாட்டு.